அன்றே கணித்தார் விஜயன் மாரி நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மையுமே நடந்திருக்கு.
<laughs>
ஆக்சுவலி காந்தாராவா இட்லி கடையா அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது இட்லி கடை போகும். பட் இருந்தாலும் காந்தாரா எதிர்பார்த்ததை விட ரொம்ப பெரிய ஹிட் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்ததை நீங்களும் சொல்லியிருந்தீங்க. அது அதை பத்தி பேசலாமா?
கண்டிப்பா.
ம்.
தமிழ் சினிமாவை பத்தி எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பெருசா போக மாட்டேங்குது, மற்ற மொழி படங்கள்லாம் வந்து நம்மளை டாமினேட் பண்ணிட்டு இருக்கு, தமிழ் படங்கள்லாம் பெருசா போக மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் நம்மள யார் வருத்தப்படுறாங்களோ அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களே அதுக்கும் ஒரு விதமான காரணமா இருக்காங்க அப்படிங்கும்போது தான் அது வருத்தமா இருக்கு. நான் போன இன்டர்வியூலே சொன்ன மாதிரி நான் ஒரு மோனோபோலி பத்தி சொல்லியிருந்தேன்.
ம், ம்.
இட்லி கடையோட டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து மொத்த தமிழ் திரையரங்கு எல்லாத்தையும் கையில வச்சுட்டு இட்லி கடையை தான் பெரிய ஸ்க்ரீன்ல பண்ணணும் அப்படின்னு சொன்னது. அது வந்து கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி இட்லி கடை ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒன்பது நாள் வரைக்கும் அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்குமே அந்த போக்கு இருந்துச்சு. சின்ன ஸ்க்ரீன் பெரிய இப்போ இரண்டு திரையரங்கு இருக்கிற ஒரு மல்டிப்ளெக்ஸ்ல ஒரு பெரிய திரையரங்கு ஒன்று இருக்கும், சின்னது இருக்கும். அந்த பெருசுல வந்து இட்லி கடை ஓடுது, சின்னதுல காந்தாரா ஓடுது.
ஆமா. சின்னது காந்தாரா அப்படின்றது.
இட்லி கடை வந்து பாதி கூட ஃபில் ஆகல, காந்தாரா வந்து ஃபுல் ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்களால அந்த திரையரங்கு உரிமையாளர்களால காந்தாராவை ஃபர்ஸ்ட் ஸ்கிரீனுக்கு மாற்ற முடியல. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரு ப்ரெஷர், பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அல்லது அந்த மோனோபாலி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிலேருந்து வர ப்ரெஷர்.
நெருக்கடி.
இது இந்த ப்ரெஷர் வந்து ஒன்பது நாள் போச்சு. இது இதே இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தமிழ் சினிமா வந்து பெருசா போ தமிழ் சினிமா ஏன் சரியா போகல அப்படின்னு கேட்கறது எந்த நியாயமும் கிடையாது.
ம், நியாயம் இல்ல.